குருவே துணை. வடகிழக்கு பகுதியில் நீரினுடைய ஆற்றல் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். அந்த நீரினுடைய ஆற்றல் இருக்கும் வடகிழக்கு மூலையில் உங்கள் வீட்டில் என்னென்னலாம் வைக்கலாம், என்னென்ன பொருளை வைக்கலாம், எந்தெந்த மாதிரி ஷேப்பில் வைக்கலாம், எந்தெந்த கலரில் வைக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. நீரினுடைய கலர் என்ன? ஒரு சின்ன குழந்தைகிட்ட அம்மா நீ வந்து கடலை வர, ஒரு ஆற்றை வர, ஒரு கிணத்தை வர அப்படின்னா என்ன கலரில் ஒரு கலர் பென்சில் எடுத்து வரையும்? ப்ளூ கலரில் தான் வரையும் இல்லைங்களா? அப்போது நீரினுடைய கலர் வந்து ப்ளூ தான். வாஸ்து பிரகாரமும் கூட நீரினுடைய காந்த ஆற்றல் நீல நிற கலரின் மூலமாகத்தான் அங்கே அதிகமாக இருக்குது. அப்படின்னா உங்களுடைய வீட்டில் வடகிழக்கு மூலையில் எந்த ரூமாக இருந்தாலும் நீல கலரில் எல்லாம் இருக்கிற மாதிரி வைங்க. நீல கலருக்கு நெருப்பு எதிரி, நீருக்கு நெருப்பு எதிரி. ஆகையினால அந்த வடகிழக்கு மூலையில் சிவப்பு நிறம் கொண்ட எந்த ஒரு விஷயத்தையும் வைக்காதீங்க. பென்டகன் அப்படின்னு சொல்லுவாங்க. 5 பக்கங்கள் கொண்ட ஒரு ஷேப், 4 5. இந்த 5 பக்கங்கள் கொண்ட அமெரிக்காவில் வந்து சொல்லுவாங்க இந்த பென்டகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஒரு ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸ், அது பிரசிடென்ட்டுடைய செக்யூரிட்டி ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஷேப் கொண்ட விஷயங்களை இந்த இடத்துல நீங்கள் வைக்கலாம். முக்கோணம் கொண்ட விஷயங்களை வைக்க வேண்டாம். இது இரண்டாவது. மூன்றாவது, ஏதாவது ஒரு படம் வச்சிங்கன்னா நீரினுடைய ஷேப்பான வேவி பேட்டர்ன், அலையாக கொண்ட, அலை அலையாக கொண்ட எந்த ஒரு பெயிண்டிங்கையோ டிராயிங்கையோ எந்த ஒரு படத்தையோ நீங்கள் அந்த இடத்துல மாட்டி வைக்கலாம். நீருக்கு எந்த கடவுள் அதிபதியோ நாராயணனையும் நீங்கள் அங்கே மாட்டி வைக்கலாம். பெருமாளையும் மாட்டி வைக்கலாம், சிவனையும் மாட்டி வைக்கலாம். எந்த கடவுளையும் அந்த இடத்துல உங்களுக்கு பிடித்த கடவுளையும் மாட்டி வைக்கலாம். இல்லை என்ன மாதிரி கடவுள் படமே இல்லாமல் வெறுமனே ஒரு ப்ளூ மேட்டை போட்டு அந்த இடத்துல உட்காந்து தியானிக்கலாம். இவ்வளவு சிறப்பான ஒரு வடகிழக்கு மூலையை பற்றி நாம் இன்னும் நிறைய தெரிந்து கொள்ளப் போகின்றோம். வீட்டை உடைக்காமல் ரகசிய ராஜவாஸ்து மீண்டும் தொடரும். வாழ்க வளமுடன்.